அவேர்னஸ்ன்றது வந்து நம்ம ப்ரொடெக்டிவாக இருக்கிறதுக்காகவும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க ப்ரொடெக்டிவாக இருக்கிறதுக்காகவும் தாங்க. அது கரெக்டான வேல போய் அந்த அவேர்னஸ் ரீச் ஆகணுன்றது தான் என்னோட ஒரே ஒரு இன்டென்ஷனல். அதுக்காக தான் இந்த வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறேன் நான். என்னென்னா, என்னோடய சன்னுக்கு வந்து ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஆகுது. விளையாடிட்டு இருக்கும்போது சடனாக அவன் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வராங்க. நான் என்ன ஆச்சுன்னு கேட்குறேன். என் பையன் பயந்துட்டு நிற்கிறான். சரின்னு சொல்லிவிட்டு நான் அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டே கேட்குறேன் என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. அவங்க சொல்கிறாங்க, இந்த மாதிரி பேட் டச் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. பேட் டச் பண்ணிட்டானா அப்படின்ற மாதிரி திரும்ப கேட்குறேன். இவன் பயந்த மாதிரியே இருந்தனால சரி விடுன்னு சொல்லிட்டு அவனை காம் பண்ணிவிட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயே கேட்குறேன். வந்து ஒரு ரெண்டு பேருக்கு மட்டும் டுவெல் தேர்ட்டீன் ஏஜ் அந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பசங்க தான், அவங்க தான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்ததே. அவங்கக்கிட்ட கேட்டேன் யாரை பேட் டச் பண்ணான்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது கூப்பிடும் போது மேலே கைப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்டென்ஷ்னலாக நம்ம டச் பண்ணுறது தாண்டா பேட் டச்சு, தெரியாமல் ஆக்சிடென்டலாக டச் ஆகிறது வந்து பேட் டச் கிடையாதுன்னு சொல்லி அந்த பசங்களுக்கு சொல்லி அனுப்பிட்டேன். இப்போ நீங்கள் சொல்லலாம் அந்த மாதிரி குட் டச் பேட் டச் உங்கள் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கலாம் அப்படின்ற மாதிரி. அவனுக்கும் தெரியும் குட் டச் எது பேட் டச் எதுன்னு. ஆக்சிடென்ட்லாம் நடக்கிற எதுக்கும் யாருமே பொறுப்பாக மாட்டாங்க. இது ஃபர்ஸ்ட் டைம் நடக்கல, இதுக்கு முன்னாடி ஒரு டூ இயர்ஸ் முன்னாடி அவனுக்கு வந்து மூணு வயசு, அந்த டைம்லேயே இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்திருக்கு. நான் இருக்கிறது வந்து ஒரு அப்பார்ட்மெண்ட். நான் குக் பண்ணிகிட்டு இருக்கும்போது பால்கனி சைட்லேருந்து ஒரு சவுண்ட் கேட்குது, என் பையன் அழற மாதிரியான சத்தம். நான் போய் எட்டி பார்க்குறேன். பார்த்தாக்கா ஒரு மூணு பசங்க அவனை சுற்றி கார்னர் பண்ணி நின்றுட்டு, நீ பேட் டச் பண்ணிட்ட, சாரி கேளுடா அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்காங்க. நான் எட்டி பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னு சொல்லிட்டு நான் கீழே போய் கேட்குறேன், என்ன ஆச்சு அப்படின்னு. இந்த மாதிரி அவன் பேட் டச் பண்ணிட்டான். யாரை பேட் டச் பண்ணான்? இந்த கேர்ளை தான் அப்படின்னா. எங்கே டச் பண்ணான்? இல்லை அவங்கள அந்த பாப்பாவை வந்து வயிற்றுல கையை வச்சு கூப்பிடுறான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவன் வந்து ரொம்ப குட்டி பையன், அவனுக்கு தெரியாது எங்கே டச் பண்ணி கூப்பிடணும்னு சொல்லிட்டு. கூப்பிட தானே செஞ்சான், டச் பண்ணலல்லடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். இல்லை அவன் பேட் டச் தான் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையன் சொன்னான். எனக்கு லிட்டரலாக ரொம்ப கோவம் வந்துருச்சு. இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது, குட் டச் எது பேட் டச் எது இந்த வயசில் அவங்களுக்கு தெரியாது. உங்களுக்கு நீங்கள் வந்து பெரிய பசங்க, உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரியாது. தெரியாமல் கைப்படுறதுக்கும் தெரிஞ்சே தொடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குது. தெரிஞ்சே பண்ணுறது தான் பேட் டச், தெரியாமல் பண்ணுறது பேட் டச் கிடையாதுன்னு சொல்லி அனுப்பிட்டேன். அவன் அந்த டைம் அந்த மூணு வயசுலேயே அவன் ரொம்ப பயந்து அழறான். அம்மா நான் எதுவுமே பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு அவன் அப்படி அழுதான். எனக்கு அந்த விஷயம் எனக்கு இன்னுமே மறக்கவே முடியல. செகண்ட் டைம் இந்த ஒரு விஷயம் நடக்கும்போது எனக்கு இன்னுமே கஷ்டமாக இருக்குது. குட் டச் எது பேட் டச் எதுன்னு பசங்களுக்கு எல்லாருக்குமே அவேர்னஸ் இருக்கணும் தாங்க. ஆனால் இன்டென்ஷ்னலாக பண்ணுறது எப்படி, ஆக்சிடென்ட்லாம் டச் ஆகிறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குன்றது வந்து எல்லாருமே டீச் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதனால் என் குழந்தைல நிறைய பேர் எஃபெக்ட் ஆகிட்டு தான் இருக்காங்க, பயப்படுறாங்க. அவங்க தான் ஏதோ தப்பு பண்ணிட்டாங்களும் கில்ட் ஆகுறாங்க, கன்ஃபியூஷன்லேயே இருக்காங்க, அவங்க பண்ணுறது கரெக்டாக தப்பா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இருக்க ஜென்ரேஷனில் இருக்க பசங்களுக்கு எல்லாமே தெரியுதுனாலும் அவங்க குழந்தை தான், இப்போ பெரியவங்க கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வந்து அவங்கக்கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணாக்கா கண்டிப்பாக முடியாது. இதை நான் பேசுகிறது தப்பாகவே இருந்தாலும் ஒரு குழந்தையோட அம்மாவாக நான் பேசுகிறேன். இந்த ஃபீலிங்ஸ் யார் யாருக்கு புரியுதுன்றது வந்து கண்டிப்பாக எனக்கு தெரியல. இவனை மாதிரி கண்டிப்பாக வேறு யாராவது சஃபர் ஆவாங்க. இது வந்து இருக்கிற எல்லாருக்கும் தெரியணும். குட் டச் பேட் டச் கேர்ள்ஸுக்கு மட்டும் இல்லை, பாய்ஸுக்கும் தான் இருக்குது. இது வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. இது முடிஞ்ச அளவுக்கு ரீச் பண்ணுங்கள். இதுக்கான சொல்யூஷன் என்ன, இதுக்கான கரெக்டான அவேர்னஸ் என்னன்றது வந்து நீங்கள் தான் சொல்லணும். Thank you so much.
And one more thing, இதை வந்து நான் ஃபேமஸ் ஆகிறதுக்காகவும் ரீச் ஆகிறதுக்காகவும் கண்டிப்பாக இந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணல. என்ன மாதிரி நிறைய மதர்ஸ் வந்து இந்த மாதிரியான வார்த்தைகள் கேட்கும்போது எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆவாங்கன்றது கண்டிப்பாக என்னால் புரிஞ்சிக்க முடியும். இதை பார்த்துட்டு அவங்கவுங்க பசங்களுக்கான அவேர்னஸை கரெக்டான வேல நீங்கள் கொடுப்பீங்கன்ற ஒரு நம்பிக்கைக்காக தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறேன்.